வணக்கம், என் பேர் வந்து ரஞ்சிதா. பாம் மிராக்கல் ஹேண்டிகிராஃப்ட்னு சொல்லிட்டு பனை ஓலையில் கைவினை பொருட்கள்லாம் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஃபஸ்ட்டு நான் என்னை அறிமுகப்படுத்திக்கிறேன். நான் வந்து படித்தது பார்த்திங்கன்னா டிப்ளமோ இன் சிவில் இன்ஜினியரிங். எனக்கு எதனால் பனையில் ஒரு ஆர்வம் வந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எனக்கு காலேஜ் படிக்கும்போதே இருந்து ஏதாவது ஒரு தொழில் தொடங்கணும் அப்படிங்கிறத என்னோடய நோக்கமே. ஸோ என்ன மாதிரி தொழில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஃபஸ்ட்டு நான் வந்தது பார்த்திங்கன்னா இயற்கை மூலிகை நாப்கின்னு சொல்லிட்டு நாப்கின் தான் முதல்ல நான் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லாக்டவுன் போட்டாங்க. ஸோ அது வந்து என்னால் மார்க்கெட்டிங் பண்ண முடியல. நான் டேரெக்டாக எல்லாமே ஆன்லைனில் தான் சேல்ஸ் பண்ணேன். லாக்டவுன் போட்டனால கொரியர் ஃபெசிலிட்டிஸ் எதுவுமே என்னால் அனுப்ப முடியல. அப்படிங்கிறனால அந்த டைமில் எனக்கு பனை ஓலை பயிற்சி வந்து நான் கற்றுக்கிட்டேன். ஸோ ஒரு நாள் தான் நான் பயிற்சி போய் கற்றுக்கிட்டேன். அதை வந்து நான் வீட்டில் உட்காந்து செஞ்சு செஞ்சு பார்க்கச்சல எனக்கு பனையில் வந்து ஒரு ஆர்வம் வந்துச்சு. நான் முதல்ல வியப்பாக பார்த்தது என்னென்னா, பனை ஓலையில் இவ்வளோ பொருட்கள் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி தான் நான் ஃபஸ்ட்டு வியந்து பார்த்தேன். ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஏன் பனை ஓலை பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு நோக்கத்தினால நான் பனை ஓலைக்குள்ளே நான் வந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லாக்டவுன் முடிஞ்சதுக்கப்புறம் மக்கள்கிட்ட இங்கே சென்னையில் உள்ள மக்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பொருட்கள்லாம் நான் எப்படி வியப்பாக பார்த்தேன்னா அதே மாதிரி அவங்களுக்கும் கொஞ்சம் வியப்பாக தான் இருந்தது. இங்கே சென்னையில் பார்த்தீங்கன்னா இயற்கை சந்தை அப்படின்னு சொல்லிட்டு மாதத்தில் இல்லை ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி அந்த மாதிரி நிகழ்வு நடத்துவாங்க. நான் முதல்ல வந்து வள்ளுவம் இயற்கை சந்தையில் தான் நான் காட்சிப்படுத்தினேன். அந்த இடத்துலயே வந்து எனக்கு வரவேற்பு ரொம்ப அதிகமாகவே இருந்தது. அதுக்கப்புறம் ஏன் இதை நம்ம மேற்கொண்டு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்தில் தான் இதுக்குள்ளே வந்தேன். பொதுவாக பார்த்தீங்கன்னா பனை ஓலையில் நீங்கள் வந்து பேசிக்காக பார்க்கக்கூடிய பொருள் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி மிட்டாய் பெட்டி இந்த மாதிரி தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. மிட்டாய் பெட்டி, சொலகு இந்த மாதிரி பொருள் தான் பார்த்துருப்பீங்க. இதே வந்து நம்ம ரீக்ரியேஷன் பண்ணி வீட்டில் யூஸ் நெகிழிக்கு மாற்றா பனை ஓலை பொருளில் நிறைய பொருட்கள் கொண்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் நம்ம கஸ்டமைஸ் பண்ணி நிறைய பொருட்கள் வந்து ரெடி பண்ணி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க ஆரம்பித்தோம். இப்போ நம்ம சந்தைப்படுத்துறது மூலமாக சிலவங்க மக்கள் வர வாடிக்கையாளர் என்ன பண்ணுவாங்க, எனக்கு கஸ்டமைஸ்டாக சில ப்ராடக்ட் வந்து ரெடி பண்ணி கொடுங்க, இது வந்து எங்கள்கிட்ட நெகிழிக்கான பொருளாக தான் இருக்குது, அதுக்கு மாற்றம் நாங்கள் இயற்கையில் எங்களுக்கு விருப்பம் இருக்கிறதுனால இயற்கை சார்ந்த பொருட்கள் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பொருட்கள் வந்து கஸ்டமைஸ் பண்ணி கேட்க ஆரம்பித்தாங்க. இப்போ திருமணங்களுக்கு வந்து ரிட்டன் கிஃப்ட்ஸ் கொடுக்கறதுக்காக தாம்பூல பை வந்து பனை ஓலையிலே கொடுக்கறதுக்காக எங்கள்கிட்ட நிறைய ஆர்டர்ஸ்லாம் கொடுத்தாங்க. ஸோ இதுவே வந்து எங்களுக்கு வெற்றிக்கான முதல் படியாக தான் நான் பார்த்தேன். இது மூலமாக என்ன காட்சி சந்தைப்படுத்துறது வந்து முதல்ல நம்ம சென்னையில் மட்டும்தான் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா எல்லா மாவட்டங்களையுமே வந்து போட ஆரம்பித்தாங்க. ஸோ அந்த ஊருங்களுக்கெல்லாம் நம்ம நேரடியாகவே போய் பொருட்கள் எல்லாமே சந்தைப்படுத்தி காட்சிப்படுத்தி விற்பனை பண்ண ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் பனை சார்ந்து என்னென்ன இன்னும் இருக்குது அப்படிங்கிறத நான் தெரிஞ்சிக்க ஆரம்பித்தேன். இதில் இன்னும் நம்ம அடுத்த அட்வான்ஸ் லெவலுக்கு என்னென்ன போகலாம், என்ன மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கான பயிற்சி எடுக்கிறதுக்காக நான் மதுரையில் போய் சித்திரை பட்டறை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயிற்சி வகுப்பில் போய் கலந்தேன். அது என்ன அப்படின்னா நம் முன்னோர்கள் காலத்தில் பனை ஓலையில் வரையப்பட்ட ஓவியங்கள் அது வந்து இப்போ இங்கே நம்ம ஊரில் கிடையாது. ஒடிஷா போன்றவர்களில் மட்டும்தான் அது பண்ணிகிட்டு இருக்காங்க. அது நம்ம திருப்பி இங்கே பயிற்சி கொடுக்கணும், அது திருப்பி நம்ம முன் கொண்டு வரணும் அப்படிங்கிற கான்செப்டில் தான் நான் போய் பயிற்சி கற்றுக்கிட்டேன். நம்மளோட கம்பராமாயணம் இந்த மாதிரி ஒரு நிகழ்வை வந்து ஓவியமாக வரைஞ்சி ஒரு கதை சொல்கிற மாடலில் தான் நம்ம வரைஞ்சிருப்பாங்க. இது வந்து பனை ஓலையில் எழுத்தாணியை கொண்டு வரையப்பட்ட ஓவியம். ஸோ இதற்கான பயிற்சி நான் போய் மதுரையில் கற்றுக்கிட்டேன். ஸோ இந்த மாதிரி நிறைய நம்ம நம்மளும் பயிற்சி கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் இதை போய் நான் கற்றுக்கிட்டேன். இதோட மதிப்பு வந்து நார்மல் நம்ம ஓலைன்னு நினைக்கிறோம், ஆனால் இதோட வேல்யூ வந்து குறைஞ்சது ஓ பத்தாயிரம் ரூபாயிலேருந்து அஞ்சு லட்சம் வரைக்குமே விற்பனை ஆகுதுங்கிறத நான் அந்த ஒரு வகுப்பில் தான் நான் போய் கற்றுக்கிட்டேன். ஸோ அது வந்து காட்சியாகவும் படுத்தியிருந்தாங்க, எக்ஸிபிஷன் மாதிரி நடத்தியிருந்தாங்க, எங்களுக்கு பயிற்சி வகுப்புகளும் கொடுத்தாங்க. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா பனை ஓலையில் வந்து ஓலைச்சுவடிகள்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ எல்லாம் யார் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு யாருமே இல்லை. ஸோ இன்னும் கொஞ்சம் நம்ம அட்வான்ஸ் லெவலில் பார்த்தீங்கன்னா பனை ஓலையில் லேசரிங் பண்ணி நம்ம இந்த மாதிரி விசிட்டிங் கார்டு, அப்புறம் மந்திரங்கள், குழந்தைங்களுக்கு வந்து திருக்குறள்கள் போன்ற இந்த மாதிரி நிகழ்வுகளெல்லாம் வந்து ரெடி பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு முன்னேற்பாடுனால அடுத்த கட்ட முயற்சியை நான் இதில் வந்து இறங்கினேன். இப்போ இந்த மாதிரி பொருட்கள் வந்து குழந்தைங்களுக்கு இப்போவே நீங்கள் மாறணுங்கிற ஒரு நோக்கத்தை சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னா அழகாக குழந்தைங்க வந்து மாறிக்குவாங்க. இப்போ நம்ம இருக்கிற சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து பாதிப்புகள்லாம் இருக்குது. ஸோ நம்ம மண்ணையும் சரி உடல் நலத்துக்கும் சரி அதெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னா இந்த மாதிரி இயற்கையை நோக்கி பயணிக்கிறது தான் நமக்கு வந்து ஒரு புத்திசாலித்தனம்னு சொல்லி சொல்லலாம். நம்ம பெண்கள் அதிக நேரம் சமையல் அறையில் தான் இருக்காங்க. ஸோ சமையல் அறையில் பனை ஓலை பொருட்களை என்ன பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பனை ஓலையில் நம்ம பார்த்தீங்கன்னா அஞ்சரை பெட்டி அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து ஆறு அறை இருக்கிறதுனால ஆறு அறை பெட்டி. இதில் வந்து மிளகு, கடுகு, சீரகம் இது போன்ற பொருட்கள் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா பூஜை அறையில் வந்து மஞ்சள், குங்குமம், வெத்தலை பாக்கு அப்படியா வச்சுக்கலாம். இல்லைன்னா இப்போ இருக்க பிள்ளைங்க வந்து அவங்களோட காஸ்மெட்டிக்ஸ், இயரிங், செயின்ஸ் இந்த மாதிரி போன்று வை வைக்கிறதுக்காக கூட நம்ம இந்த மாதிரி இயற்கையான பொருட்களை பயன்படுத்தலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பனை ஓலையில் வந்து இப்போ இருக்கிறவங்க எல்லாமே ஃப்ரிட்ஜு தான் யூஸ் பண்ணுறாங்க. அந்த காலத்தில் வந்து அதெல்லாம் கிடையாது. பனை ஓலை பொருட்களை வந்து நம்ம உணவுப் பொருட்கள் வச்சோம் அப்படின்னா இப்போ இன்றைக்கி கெடுதுங்கிறதுல நல்லா காத்தோட்டமாக வைக்கிறதுல இன்னும் ஒரு நாள் ஆயுட்காலம் வந்து அதுக்கு கூடுதலாக இருக்குது. இது வந்து நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தின முறை ப்ளஸ் முன்னோர்கள் கண்டுபிடிச்சது தான். ஸோ இது வந்து பழங்கள், காய்கறிகள் காற்றோட்டமாக வைக்கிறதுக்காக இது பயன்படுத்தப்படுது. இதுலேயே பார்த்தீங்கன்னா மூணு செட்டு கொண்ட அளவுகள். இது வந்து ஓவல் ஷேப்பில் இருக்குது. வடிவங்கள், பின்னங்கள், பின்னல் வந்து மாறுபடும். இது ஒரு பின்னலில் வரும், இது ஒரு பின்னலில் வரும். இந்த மாதிரி நம்மள்ட்ட அழகாக ட்ரே செட்ஸ் எல்லாமே இருக்குது. இது குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் வைக்கிறதுக்காக நம்ம பயன்படுத்திக்கலாம். தின்பண்டங்கள்லாம் இதில் வச்சு நம்ம மேசையில் வச்சுட்டோம் அப்படின்னா குழந்தைங்க வந்து அழகாக போகிறப்ப வரப்போ ஒன்று ஒன்று எடுத்து சாப்பிட்டுட்டு போகிறதுக்கு இருக்கும். இந்த மாதிரி இயற்கையான பொருட்களில் பனை ஓலையில் நம்ம ரெடி பண்ணது.
அடுத்தது பார்த்தீங்கன்னா பனை ஓலையில் பூ கூடை, கோயிலுக்கெல்லாம் நம்ம அர்ச்சனை கூடையெல்லாம் எடுத்துகிட்டு போவோம் இல்லையா, அது வந்து நம்ம பனை ஓலையிலே கஸ்டமைஸ் பண்ணி இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக ரெடி பண்ணியிருக்கோம். நிறைய கோயிலில் பார்த்தீங்கன்னா நெகிழியில் ஆன பொருட்களை தான் இல்லாட்டி கேரி பேக்ஸ் பிளாஸ்டிக்கில் தான் நமக்கு வச்சு கொடுக்குறாங்க. ஸோ அதுக்கு மாற்றாக அந்த மாதிரி பனை ஓலையில் அர்ச்சனை கூட நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கீ செயின்ஸ் எல்லாம் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இதில் வந்து பல வடிவங்களில் நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கோம், கலர்ஃபுல்லாகவும் பண்ணிகிட்ருக்கோம். அடுத்த ஸ்டேஜ் இருக்க பிள்ளைங்களுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா பென் ஸ்டாண்டு. இது வந்து நம்ம அலுவலகத்துலேயும் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா கிச்சனில் வந்து நம்ம கத்தி இதெல்லாம் பயன்படுத்துவோம் இல்லையா, அந்த மாதிரி இதுக்கும் வச்சுக்கலாம். கிளாஸ் ஹோல்டராகவும் இதை நம்ம பயன்படுத்திக்கலாம். மல்டி யூசஸாக கூட நம்ம பயன்படுத்திக்கலாம். நம்ம பயன்படுத்துகிற விதத்தை பொறுத்து தான் ஒவ்வொரு பொருளையும் நம்ம எப்படி இதை வந்து பயன்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு இதில் வந்து நம்ம யூஸ் பண்ண முடியும். அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்து பென்சில் பவுச்சு. இது குழந்தைங்களுக்காக இது பண்ணுது. அப்படி இல்லைன்னா அந்த காலத்துலலாம் ஊதுபத்தியெல்லாம் அந்த மாதிரி பனை ஓலை பெட்டியில தான் வச்சுருந்தாங்க. ஸோ இது வந்து ஊதுபத்தி வைக்கிறதுக்காகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை பென்சில் பவுச்சு, இல்லை கலர்ஸ், கிரையான்ஸ் இந்த மாதிரி பொருட்கள் வைக்கிறதுக்காக இது நம்ம பயன்படுத்திக்கலாம். இது குழந்தைங்களுக்காக பனை ஓலையில ரெடி பண்ண வளையல். இது பார்த்தீங்கன்னா கலர்ஃபுல்லாக நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். நம்ம ட்ரெஸ்ஸுங்களுக்கு மேட்சாக இருக்கிற மாதிரி என்ன கலரில் வேணுமோ அந்த கலரில் இது வந்து நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பனை ஓலையில் பூ. இது மூணு பூ சேர்ந்த மாதிரி. இப்போ நீங்கள் ஒரு பூ ரோஸ் வாங்குறீங்க அப்படின்னா அதோட ஆயுட்காலம் ஒரு நாள் அதிகபட்சம். காலையில் வச்சிங்க அப்படின்னா ஈவினிங் வந்து வாடிடும். இது வந்து பனை ஓலையில் செஞ்சது. எவ்வளோ வருஷம் ஆனாலும் இது இப்படியே தான் இருக்கும். முடிஞ்சால் தூசி தான் படியுமே ஒழிஞ்சு இதை நம்ம வாஷ் பண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது லைஃப் லாங் அப்படியே இருக்கிறது தான். ஸோ இதுலேயே வந்து நம்ம பூங்குத்து, பொக்கை இதெல்லாமே நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா பனை ஓலையில் குழந்தைங்களுக்கு வந்து உண்டியல் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து நீங்கள் உண்டியல் வந்து மண்பாண்டத்தில் பார்த்துருப்பீங்க, நெகிழியான பொருட்களை பார்த்துருப்பீங்க. புதுசாக பனை ஓலையில் நம்ம கிரியேஷன் பண்ணியிருக்கிறது. இது பனை ஓலையில் எப்படின்னா நீங்கள் உண்டியல் ஒன்று உடைப்பீங்க மண்பாண்டத்தில் வாங்கினது அப்படின்னா, பனை ஓலையில் வந்து இந்த காசு ஃபுல்லாக போட்டு ரொம்பினதுக்கப்புறம் இதை பிரித்து எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா கட் பண்ணி கூட நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இது நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு திருப்பி மண்ணில் போட்டிங்க அப்படின்னா இது வந்து மக்கும் தன்மை கொண்டது, மண்ணுக்குமே எந்த பாதிப்புமே ஏற்படாது. அதனால நம்ம மண்ணை பாதுகாக்கிற வல வகையில் பார்த்தீங்கன்னா பனை ஓலையில் உண்டியல் நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா முறம். எவ்வளோ பேர் நீங்கள் பார்த்துருக்கீங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. இது வந்து கிட்ஸுக்காக நம்ம ரெடி பண்ணியிருக்கிறது. இப்போவுமே குழந்தைங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா அழகாக மாறிக்குவாங்க. இது பனை ஓலையில் பண்ண முறம். இது பார்த்தீங்கன்னா மேலே விரிவாக வர மாதிரி கீழேயும் விரிவாக வரும். இதுலேயே சவுத் சைடில் பார்த்தீங்கன்னா சொலகு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதோட வடிவமைப்பு பார்த்தீங்கன்னா மேலே விரிவாக வரும், கீழே வந்து குறுகலாக வரும். இது வந்து சொலகு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா நம்ம வத்தல் வடகம் இதெல்லாம் காய வைக்கிறதுக்காக பயன்படுத்தப்பட்டது இந்த வட்ட வடிவ சொலகுன்னு சொல்லி சொல்லுவோம். இப்போ நீங்கள் இன்கேஸ் மழை வந்துடுச்சு, முன்னாடியெல்லாம் அப்படி தரையில் இல்லாட்டி பேப்பரில் தான் காய வைப்பாங்க. அது காற்றுல வந்து பறந்து போயிடும். ஸோ அது வந்து நம்ம ஒவ்வொன்றா கூட்டி இது பண்ணும்போது மண் இதெல்லாமே சேர்ந்து வரும். இதில் நம்ம அழகாக காய வைக்கும் போது ஒரு மழை வந்தாலோ டக்குன்னு இதை எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ நம்மளோட நேரத்தை மிச்சப்படுத்துறதுக்காக இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா பனை ஓலையில் வந்து நம்ம மாலை பண்ணிகிட்ருக்கோம்.
இது வந்து சின்ன சிலைகள் இருக்குது பார்த்தீங்களா, சாமி சிலைகளுக்கு பயன்படுத்துறது. உங்களுக்கு என்ன வண்ணங்களில் வேணுமோ அந்த வண்ணங்களை நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கல்யாணத்துக்கு வந்து மாலை ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ப்ளஸ் வீ வீட்டுக்கு வந்து ஒரு ஃபங்க்ஷன் வச்சுருக்கீங்க, ஒரு கெஸ்ட்டை வந்து இன்வைட் பண்ணணும், அவங்கள வந்து வரவேற்கணும் அப்படின்னாலும் இந்த பனை ஓலை மாலை வந்து நம்மக்கிட்ட நிறைய ஃபாஸ்ட் மூமெண்ட்டில் போயிட்டுருக்கு. இதோட விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபாயில இருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்குமே நம்ம விற்பனை பண்ணிகிட்ருக்கோம். அந்த மாலையோட வேலைப்பாடுகளை பொறுத்து அதனோட மதிப்பு வந்து கூடுதலாக நமக்கு நிர்ணயம் பண்ணிகிட்ருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு நம்மகிட்ட மாலை வாங்குறாங்க, ப்ளஸ் கோவில் சாமிகளுக்கு போடுறதுக்கு பனை ஓலை மாலை வாங்கிட்டு இருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மாலை வடிவத்திலே வந்து நிலைத்தோரணம் வந்து நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். வீட்டு வாசப்படியில் என்ட்ரன்ஸில் போடுறது. அதுவுமே வந்து பல வண்ணங்கள். சிலவங்க வந்து எனக்கு இயற்கை நேசிக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா வண்ணங்கள் எதுவும் வேண்டாம், பனை ஓலையோட நேச்சுரல் கலரில் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுவுமே நம்ம அவங்க மக்கள் வந்து என்ன வடிவத்தில் என்ன கலரில் கேட்குறாங்களோ அந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். மாலையிலே பார்த்தீங்கன்னா இது நார்மல் வடிவத்தில் வருது. சிலது வந்து இந்த முட்டா இருக்கிற மாதிரி அந்த மாடலில் வேணும்னு சொல்லி கேட்பாங்க. அவங்களுக்கு என்ன மாதிரி வேணுமோ அந்த மாதிரி நம்ம கஸ்டமைஸ் பண்ணி ரெடி பண்ணி மக்களுக்கு வந்து கொடுத்துட்ருக்கோம். இந்த மாலை பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் பல மாவட்டங்கள்லேருந்து ஆர்டர் பண்ணி எல்லா ஊருக்குமே டிஸ்பேச் பண்ணிகிட்ருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா பனை ஓலையில் வந்து பர்ஸ் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து நம்ம முன்னோர்கள் தாத்தா காலத்தில் வந்து இதெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க. வயதானவர்கள்லாம் வரும்போது சொல்லுவாங்க, இது வந்து நான் அந்த காலத்தில் இதுதான் நான் பர்ஸாக யூஸ் பண்ணேன், இன்னமும் நான் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி எடுத்து காமிச்சாங்க. ஸோ அதுலேருந்து தான் எனக்கே தெரிஞ்சது பனை ஓலையில் பர்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி. இது வந்து நம்ம தாத்தா பாட்டி காலத்தில் வந்து வெத்தலை பை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, வெத்தலை பெட்டி அப்படின்னு சொல்லிட்டு. இதில் வெத்தலை பாக்கு இந்த மாதிரி இதெல்லாம் இதில் வச்சு தான் பயன்படுத்தியிருக்காங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா நம்ம க்ரியேஷன் பண்ணி நம்ம மொபைல் பவுச் வந்து ரெடி பண்ணியிருக்கோம் இந்த மாதிரி ஒட்டுற டைப்பில். ஸோ இது மொபைல் பவுச்சு, பர்ஸு இந்த மாதிரி எல்லாமே நம்ம ரெடி பண்ணுறோம். இதோ இதோட இன்னும் க்ரியேஷனாக என்ன பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பனை ஓலையில் ஹேண்ட்பேக் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து ஈகோ ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும் அப்படிங்கிறனால ஜூட் ஜூட் மெட்டீரியலும் ப்ளஸ் பனை ஓலையும் பயன்படுத்தி பனை ஓலையில் ஹேண்ட்பேக் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். உள்ளே ஜிப் வச்சு உள்ளே கிளாத் வச்சு நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது ஒரு டைப்பு. இது நம்ம கொஞ்சம் ஃபேன்சியாக ட்ரெண்டிங்காக எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம எடுத்துகிட்டு போகலாம். நம்ம ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக வேணும்னாலும் நம்ம வண்ணங்கள் வந்து பயன்படுத்தி நம்ம கலரிங் பண்ணிக்கலாம். என்ன கலரில் வேணும் அப்படின்னாலும் நம்ம இதை வந்து ரெடி பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம கூடை காய்கறியெல்லாம் வாங்க போவோம் இல்லையா மார்க்கெட்டுக்கு, அதுக்காக பயன்படுத்தக்கூடியது இந்த பேக்ஸு. இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ட்ரெண்டிங்காகவும் இருக்கும், காய்கறியும் நல்லா நிறைய கெப்பாசிட்டி வந்து நம்ம பயன்படுத்துகிற மாதிரியும் இருக்கும். இது வந்து பனை ஓலையில் குருத்தோலையில் பயன்படுத்தி ரெடி பண்ணது, நேச்சுரல் கலர். இதுதான் பனை ஓலையோட குருத்தோலை கலரு. இதுலேயே வந்து நம்ம டிசைனிங் கலரிங் பண்ணது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரும்.
இதோட வடிவமைப்பு ரொம்ப அழகாக இருக்கும். பின்னல் மாதிரி நம்ம ஜடை பின்னுவோம் இல்லையா, அந்த மாதிரி பின்னி தச்சு இது நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இதில் கெப்பாசிட்டி அதிக அளவு பிடிக்கும். இது நல்லா வெயிட்டும் தாங்கும் கூட. ஸோ இந்த மாதிரி நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் என்னென்ன ட்ரெண்டிங்காக கொண்டு வர முடியுமோ அது எல்லாமே நம்ம பனை ஓலையில் கொண்டு வந்துட்ருக்கோம். அடுத்தது பார்த்திங்கன்னா பிளா பெட்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து சவுத் சைடில் இது மோஸ்ட்லி திருச்செந்தூர் கோயிலில் அர்ச்சனை கூட இது வந்து கொடுத்துட்ருக்காங்க. அப்புறம் அங்கே உள்ள வேண்டுதல் வந்து ஏரியாவில் பார்த்திங்கன்னா சில வேண்டுதல் நிறைவேற்றுறதுக்காக இதில் மண்ணள்ளி போட்டோம் அப்படின்னா அவங்கள ஏதோ சம் பிரார்த்தனைக்காக இது பயன்படுத்துகிறாங்க. இது நம்ம என்ன பர்பஸ்க்காக யூஸ் பண்ணலாம் அப்படின்னா பழங்கள், காய்கறிகள் இந்த மாதிரி இதில் வச்சு பயன்படுத்தலாம். அப்புறம் அந்த காய்கறிகள்லாம் கழுவினோம் அப்படின்னா அந்த தண்ணி ட்ரைன் ஆகிறதுக்கு இந்த கூடையை வந்து நம்ம பயன்படுத்தலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்து கிஃப்ட் பாக்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் பனை ஓலையில். இதில் வந்து நம்ம கம்மல், இயரிங்ஸ், வளையல் இதெல்லாமே வைக்கிறதுக்கு பயன்படுத்தலாம். இது வந்து ஃபஸ்ட்டு வளையல் பாக்ஸ் தான். இது வந்து ரிட்டன் கிஃப்டாக நம்மள்ட்ட நிறைய பேர் கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிட்டு இருக்காங்க. இது வந்து மூணு அளவில் நம்மக்கிட்ட இருக்குது. இது வந்து மீடியம் சைஸ் பாக்ஸு. இது பார்த்திங்கன்னா ஸ்மால் சைஸ், இருக்கிறதுலே சின்ன சைஸ் இதுதான். இது வந்து எனக்கு இப்போ ஓமன் ஓமன் ஊர்லேருந்து கஸ்டமர் வந்து எனக்கு ஆர்டர் பண்ணி இங்கே உள்ளவங்களுக்கு தீபாவளி ரிட்டன் கிஃப்ட்ஸ் கொடுக்கறதுக்காக ஆர்டர் பண்ணாங்க கஸ்டமைஸ் பண்ணி. ஸோ இதுலேயே நம்ம வந்து ரொம்ப பெரிய அளவில் இது பண்ணிகிட்ருக்கோம். இது நீங்கள் ரிட்டன் கிஃப்ட்ஸாக உங்களுக்கு ஒரு வளகாப்பு ஃபங்க்ஷன் அப்படின்னா கூட இதில் வந்து வளையல் வந்து வைக்கிறதுக்காக நம்ம பயன்படுத்திக்கலாம். வளையல் மஞ்சள் குங்குமம் வச்சு அவங்களுக்கு வந்து ரிட்டன் கிஃப்டாக கொடுக்கறதுக்காக இது நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பனை ஓலையில் இடியாப்ப தட்டு வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். நம்ம உணவுப் பொருட்கள் எல்லாமே பனை ஓலை பொருட்களை வச்சு தான் அந்த காலத்தில் வந்து பயன்படுத்தினாங்க. பனை ஓலையில் ஹாட் பாக்ஸ் இந்த மாதிரி இது எல்லாமே இருக்குது. இது வந்து இடியாப்ப தட்டு. இதில் வந்து இடியாப்பத்தை பிழிஞ்சு இட்லி பானையில் வச்சு அவிச்சு சாப்பிடும்போது இதோட மனமும் இதோட வாசனையும் ப்ளஸ் இதோட டேஸ்ட்டும் வந்து அதில் கலந்து வரச்சு நம்மளுக்கு உடலுக்கும் வந்து ஆரோக்கியம்தான். இதோட வாசனை வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெட்டியில் தான் வந்து உணவுப் பொருட்கள் எல்லாமே வச்சு பயன்படுத்தி சாப்பிட்டாங்க. இப்போ தான் நம்ம வந்து ஹாட் பாக்ஸ் இந்த மாதிரி எல்லாமே உள்ளே வந்துட்டோம். அந்த காலத்தில் இந்த மாதிரி பெட்டியில் வச்சு சாப்பிடும்போது உடலுக்கும் ஆரோக்கியமாகவும் இருந்தது, எந்த தீங்குமே விளைவிக்கல. இப்போ வந்து நம்ம நெகிழி நெகிழின்னு சொல்லிட்டு ஈஸியாக குறைந்த விலையில கிடைக்குதுன்னு சொல்லிட்டு நெகிழி பொருட்களை வாங்கி பயன்படுத்துறதுனால தான் இவ்வளோ பாதிப்புகள் ஏற்படுது. இது பார்த்தீங்கன்னா பனை ஓலையில் டேபிள் மேட்டுன்னு சொல்லுவோம். நம்ம சூடான பாத்திரங்கள் வைக்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடியது. இதுலேயே வந்து நம்ம பல வடிவமைப்புல நம்ம ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். கலர்ஃபுல்லாகவும் ரெடி பண்ணுறோம். இது பார்த்தீங்கன்னா பனை ஓலையில் ஸ்வீட் பாக்ஸ்ன்னு சொல்லலாம். இனிப்பை வந்து பயன் பேக்கிங் பண்ணி கொடுக்கறதுக்காக ரிட்டன் கிஃப்ட்டுக்கு நம்மள்ட்ட கஸ்டமைஸ் பண்ணி ஆர்டர் பண்ணி கொடுத்துருக்காங்க. தீபாவளிக்காக வந்த ஆர்டர் இது.
ஸோ இதில் வந்து அவங்களுக்கு பிடித்தமான மிக்சர் பலகாரங்கள்லாம் இதில் வச்சு நீங்கள் ஒரு ரிட்டன் கிஃப்டாக கூட நம்ம கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி பொருட்கள் எல்லாமே வந்து நிறைய என்ஜிஓஸ் மூலமாகவும் நமக்கு ஆர்டர் வருது. கவர்மெண்ட்டுக்குமே நம்ம ப்ராடக்ட் வந்து சப்ளை பண்ணிகிட்ருக்கோம். இது பார்த்திங்கன்னா பனை ஓலையில் ட்ரே செட்டுன்னு சொல்லுவோம். நீங்கள் இப்போ பவுட்ரு, மருந்து இந்த மாதிரி பொருட்கள்லாம் வைக்கணும்னா இதில் அழகாக அடுக்கி ட்ரே பண்ணி வச்சுக்கலாம். இல்லை வீட்டில் வந்து ஒரு வரவேற்பு அறையில் welcome பிளேட்டாக கூட நம்ம இதை டிசைனிங் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இதில் நம்ம வந்து பல வண்ணங்களை வந்து நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இது ஒரு வண்ணம், இது ஒரு வண்ணம். இது பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக இருக்கும். இதில் பழங்கள் வச்சிங்கன்னா காத்தோட்டமாக இருக்கும், நல்லா நீடித்து வாழும் தன்மையை கொண்ட பொருளாகவும் இருக்கும். மிஞ்சி மிஞ்சி போனால் பனை ஓலை பொருட்களில் வந்து டஸ்ட்டு தான் படிமை ஒழிஞ்சு அதை நீங்கள் வாஷ் பண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். அது நம்ம வந்து நீடித்து உழைக்கும் தன்மை கொண்டது தான் பனை ஓலை. அடுத்து பார்த்தீங்கன்னா பனை ஓலையில் கேப். இது வந்து காத்தோட்டமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். பனை ஓலையில் வந்து சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க பயன்படுத்துகிற வரைக்குமே நம்ம வந்து தொப்பி வந்து ரெடி பண்ணுறோம். ரெண்டு மாடலை நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து குழந்தைங்களுக்கான தொப்பி. இயற்கையான கலர்லேயும் நம்ம ப வண்ணங்களையும் நம்ம பண்ணிகிட்ருக்கோம், சாயங்கள் போட்டும் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா பனை ஓலையில் இது வந்து கல்யாணங்கள் சீர்வரிசை தட்டாக நம்ம வந்து பயன்படுத்தலாம். இதில் வந்து பழங்கள் வச்சு நம்ம கல்யாணத்தில் சீர்வரிசை வைப்போம் இல்லையா, தாம்பூல தட்டு, அதுக்கு பதிலாக நம்ம பனை ஓலையில் ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து உங்களுக்கு என்ன வண்ணங்களில் வேணுமோ அந்த வண்ணங்களில் கூட நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த கூடை பார்த்தீங்கன்னா நீங்கள் மூங்கில தான் பெரும்பாலும் அதிகமாக பார்த்துருப்பீங்க. இது வந்து நம்ம ரீக்ரியேஷன் பண்ணி பனையோட ஈக்குனால பயன்படுத்தி இந்த கூடை வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து விதை நெல் போடுறதுக்காக நம்ம அதை பயன்படுத்தலாம். முன்னோர்கள்லாம் அந்த மாதிரி தான் பயன்படுத்தினாங்க. இது பார்த்தீங்கன்னா இதோட வடிவமைப்பு ரொம்ப அருமையாக இருக்கும். இல்லைன்னா முட்டை வாங்கி வைக்கிறதுக்காக இதை நம்ம பயன்படுத்தலாம். இல்லை ஏதோ பழங்கள், காய்கறிகள் மல்டிபர்பஸாக யூஸ் பண்ணுறதுக்காக இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா சாப்பாடு வடிக்கிறதுக்காக இதில் நம்ம போட்டோம் அப்படின்னா அந்த தண்ணி வந்து ட்ரைன் ஆகிடும், அதுக்காக கூட இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பனை ஓலையில் கேண்டில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க வந்து இது வந்து நம்மகிட்ட கஸ்டமைஸ் பண்ணி வாங்கினாங்க. ஸோ அவங்க வந்து யூனிக்காக சில ப்ராடக்ட் பண்ணுறாங்க. இது அழகாக குட்டியாக மினியாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குட்டி தொட்டி மாதிரி நம்மள்ட்ட கஸ்டமைஸ் பண்ணி வாங்கியிருக்காங்க. இது நம்ம ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கறதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பனை ஓலையில் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் எல்லாரும் வாங்கக்கூடிய விலையில் ஒரு முப்பது ரூபா அந்த பட்ஜெட்லேருந்து நம்ம வந்து ரிட்டன் கிஃப்ட்ஸ் எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதில் வந்து பலகாரங்கள், இனிப்பு, இல்லை உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த மாதிரி பொருட்கள்லாம் வச்சு நம்ம பயன்படுத்தலாம். ஸோ பனை ஓலையில் இவ்வளோ பொருட்கள் ரெடி பண்ண முடியுமா அப்படிங்கிறதே வந்து முதல்ல நானே வியப்பாக பார்த்தது தான் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துட்ருக்கேன். இது பனை ஓலையில் பனை ஓலை மட்டும் இல்லாமல் பனை மரமும் கூட நமக்கு வந்து அதிக உணவுப் பொருட்கள், அதுலேயும் அதிக பயன்கள் இருக்குது. பனை வேர்லேருந்து அதோட ஹெட்டு தலை வரைக்குமே வந்து அதிக பயன்பாட்டில் இருக்குது. பனை ஓலைனா ஓலையை மட்டுமே நம்ம பயன்படுத்தி இவ்வளோ பொருட்கள் வந்து நம்ம ரெடி பண்ணுறது கிடையாது. பனை ஓலையிலே வந்து நமக்கு ஒரு பகுதி ஈக்காவும் கிடைக்கும், இன்னொரு பகுதி நாராகவும் கிடைக்கும். அந்த பனை நாரில் வந்து கட்டில் இது எல்லாமே நம்ம தயாரிச்சிட்டு இருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா பனை ஈக்கும் ஓலையும் பயன்படுத்தி ரெடி பண்ணது.
இது முழுக்க பனை ஈக்க மட்டுமே பயன்படுத்தி ரெடி பண்ணது. இதுலேயே உங்களுக்கு நிறைய வித்தியாசங்கள் தெரியும். இது வந்து பனை ஈக்கில் வண்ணங்கள் சேர்த்து ரெடி பண்ணது. ஓலையிலே நிறைய விதங்கள் இருக்குது. பனை ஓலையில் வந்து சார ஓலை, குருத்தோலை அப்படின்னு சொல்லி சொல்வோம். இது பார்த்தீங்கன்னா பனை ஓலையிலே வந்து சார ஓலையை பயன்படுத்தி இது ரெடி பண்ணது. இது வந்து சார ஓலை பாக்ஸு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பனை குருத்தில் வச்சு நம்ம ரெடி பண்ணது. கலர் வந்து உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். அதாவது சார ஓலை அப்படிங்கிறது வந்து ஒன் டைம் யூஸ் பர்பஸ்க்காக நம்ம யூஸ் பண்ணுறது. இது பார்த்தீங்கன்னா சார ஓலை வந்து ஒன் டைம் யூஸ் பர்பஸ்க்காக ரெடி பண்ணுறது. குருத்தோலை வந்து நமக்கு நீடித்து வாழும் தன்மை கொண்டு இருக்கிறனால இது வந்து நம்ம வச்சு பயன்படுத்தலாம். எத்தனை வருடங்கள் ஆனாலுமே இது வந்து நமக்கு எந்த ஒரு பாதிப்புமே ஏற்படுத்தாது. சொன்ன மாதிரி மிஞ்சி போனால் தூசி பிடிக்கும், இல்லை ஏதாவது டஸ்ட்டு தான் ஃபார்ம் ஆகும். இதை நம்ம வாஷ் பண்ணி யூஸ் பண்ணலாம், இல்லாட்டி டஸ்ட்டு க்ளீன் பண்ணி கூட நம்ம பயன்படுத்தலாம். பனை மரத்தை பார்த்தீங்கன்னா பனை மரம் வந்து நம்மளோட மாநில மரம். அது பனை மரத்தில் வந்து என்னென்ன பயன்கள் இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதோட வேர் பகுதியிலேருந்து தலைப்பகுதி வரைக்குமே நமக்கு நிறைய பயன்கள் இருக்குன்னு சொல்லலாம். வேரில் பார்த்தீங்கன்னா பனங்கிழங்கு, அது வந்து நமக்கு உடம்புக்கு வந்து ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்குறத சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த பனங்கிழங்கை வந்து நீங்கள் கிழங்கா சாப்பிடாம அதை வந்து ஒரு பவுடராக்கி ஒரு சத்து மாவாக கூட நீங்கள் ரெடி பண்ணி சாப்பிடலாம். குழந்தைங்களுக்கு அதில் கஞ்சி இல்லாட்டி சப்பாத்தி இது போன்ற பொருட்கள் கூட நம்ம செஞ்சு கொடுக்கலாம். சிலவங்க டேரெக்டாக அது கிழங்கா அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. இதுலேயே நம்ம நிறைய வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நம்ம ரெடி பண்ணலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பனையோட மரத்தில் வர தண்டு வந்து அந்த காலத்தில் தூண்களாக பயன்படுத்திட்டு இருந்தாங்க. எதுவுமே பனையம் பொறுத்த வரைக்கும் வேஸ்ட் அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. அடுத்தது வந்து என்ன பனம்பழம், நொங்கு இந்த மாதிரி பொருட்கள் எல்லாமே நமக்கு வரும். பனை ஓலையில வந்து உணவுப் பொருட்கள் பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தோம் இல்லையா இடியாப்பத்தட்டு, இதே மாதிரி ஓலை கொழுக்கட்டை அப்படின்னு சொல்லிட்டு ஊர் பகுதியிலலாம் செய்வாங்க. இந்த கார்த்திகை மாதத்துல வந்து கார்த்திகை தீபம் அன்னைக்கு ஓலை கொழுக்கட்டை வந்து செய்யறது வந்து இன்னமும் பாரம்பரியமாக பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நம்ம கார்த்திகை தீபத்துக்கு அன்னைக்கு வந்து பட்டாசு தான் வாங்கி கொளுத்துவோம். அது அதோட புகையினால எவ்வளோ மாசுபாடு வருதுன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே தெரியும். பனை ஓலையில மாவலி சுத்துறதுன்னு பார்த்துருக்கோம். அதை வந்து கார்த்தின்னு சொல்லுவாங்க, மாவலின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த கார்த்திகை தீபத்தன்னைக்கு எல்லா ஊர்லேயுமே நம்ம ஒரே ஒரு மெத்தட் வந்து பயன்படுத்துவோம். என்னென்னா பனை ஓலையை பயன்படுத்தி சொக்க பனையை வந்து கொளுத்துவாங்க. அது வந்து எந்த விதமான பாதிப்புமே கிடையாது. அது வந்து காற்றுக்கும் வந்து பாதிப்பு கிடையாது. ஸோ நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தின முறையை தான் நம்ம சில மெத்தட்களை வந்து இப்போ வரைக்கும் நம்ம அன்றாடம் பயன்படுத்திட்டு இருக்கோம்னு நான் சொல்ல வரேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா பனை ஓலையிலே வந்து கூரையெல்லாம் போடுவாங்க. அந்த ஓலையிலே வந்து ஒரு நாலு விதமான ஓலையாக பயன்படுத்துகிறாங்க. சிலது வந்து இந்த மாதிரி கைவினை பொருட்கள் பயன்படுத்துறதுக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்தது வந்து கூரை மேயறதுக்கு பயன்படுத்துகிறாங்க. இந்த மாதிரி வேஸ்ட்டாக இருக்கிறது வந்து சொக்க பண்ணி எரிக்கிறதுக்கு இல்லை விறகுக்கு பயன்படுத்துகிறாங்க. பனையோட அந்த கட்டையை பார்த்தீங்கன்னா வேலி அமைக்கிறதுக்காக பயன்படுத்துகிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ புயல் வந்தாலும் எங்கேயாவது பனை மரம் சாஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம எங்கேயாவது கேள்விப்பட்டிருப்போமா? கிடையாது. நிறைய பாதிப்புகள்லாம் ஏற்பட்டிருக்கு. எதேதோ மரங்கள்லாம் சாஞ்சிருக்கு, நிறைய உயிர் சேதம்லாம் ஆயிருக்கு அப்படி இப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. பட் நான் இப்போ வரைக்குமே புயல் வந்து பனை ஓலை மரம் எங்கேயுமே சாஞ்ச மாதிரி நானும் கேள்விப்பட்டதில்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம முன்னோர்கள் வந்து நீர்நிலையை எப்படி கண்டுபிடிப்பாங்க அப்படின்னா பனை மரத்தை வச்சு தான் அந்த இடத்துல நீர்நிலை போகுது அப்படிங்கிறத வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணாங்க. ஒரு கிணறு பக்கத்தில் ஒரு பனை மரம் வச்சோம் அப்படின்னா அதில் நீர்நிலைன்னா அது பொதுவாகவே நீர் நீரை வந்து உறிஞ்சு அதுவாக வளரும். நம்ம எந்த செடி வச்சாலும் அதுக்கு நம்ம தண்ணி ஊற்றுவோம். ஆனால் பனை மரத்துக்கு வந்து நம்ம தண்ணி ஊற்ற வேண்டிய அவசியம் இல்லை, அதுவே தன்னால் வளரக்கூடிய தன்மை கொண்டது. ஸோ பனையை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்பவுமே பாதுகாப்பு தான். நான் இந்த ஏன் பனைக்குள்ளே வந்தேன் அப்படின்னா நம்மளும் பாதுகாப்பாக இருக்கணும், நம்ம அடுத்த மக்களுக்குமே பாதுகாப்பு செய்யணும், அடுத்த வர தலைமுறைக்குமே வந்து பாதுகாப்பாக இருக்கணும், நம்ம மண்ணுக்கும் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தினால தான் இந்த பனை ஓலையை வந்து நான் தேர்வு பண்ணி இன்னமும் மக்கள்கிட்ட கொண்டு போய் நான் சேர்த்துட்ருக்கேன். பனையை பயன்படுத்தி நான் ஆரோக்கியமாக இருக்கேன். ஸோ இதை நான் மக்கள் உங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற வகையில் நான் வந்து சந்தைப்படுத்தி உங்களுக்கும் வந்து நான் பொருட்களை வந்து விநியோகம் பண்ணிகிட்ருக்கேன். நீங்களும் ஆரோக்கியமாக இருக்கணும், அடுத்த வர தலைமுறையுமே ஆரோக்கியமாக இருக்கணும். இது ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா நெகிழி பொருளை வந்து எவ்வளோ தீங்கு விளைவிக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு அது நல்லாவே தெரியும். ஸோ அதை வந்து நம்ம பயன்படுத்தும் போது ஒரு சூடான நெகிழியில தான் இப்போ ஃபுட் ஐட்டம்ஸ் எல்லாமே நமக்கு பேக் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அது வந்து எவ்வளோ பாதிப்புங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். தெரிஞ்சுதான் அதை நீங்கள் எல்லாமே பயன்படுத்திட்டு இருக்கீங்க. ஸோ நம்ம வந்து இயற்கை சார்ந்த இதுக்கு ஏன்னா இப்போ இது அது மூலமாக எவ்வளோ பாதிப்புகள் இருக்குது, எவ்வளோ நோய்கள் வந்துருச்சு அப்படிங்கிறது உங்களுக்குமே நல்லா தெரியும். ஸோ அதெல்லாம் நம்ம தவிர்க்கணும் அப்படின்னா இந்த மாதிரி இயற்கை பயன்பாட்டில் இருக்க பொருட்களை வாங்கி பயன்படுத்துங்க. உணவுப் பொருட்களை வந்து நெகிழியான பொருட்களை வச்சு பயன்படுத்தாமல் இயற்கை சார்ந்த பொருட்களை நீங்கள் பனை ஓலை தான் பயன்படுத்தணும் அப்படிங்கிறது கிடையாது. மூங்கிலோ இல்லை இந்த மாதிரி போன்ற இயற்கை சார்ந்த பொருட்களை பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு உடல் ஆரோக்கியமாகவும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி பொருள் இந்த பொருளை வாங்கி எனக்கு வந்து நீங்கள் ஆதரவு கொடுங்க. நன்றி.